இன்னைக்கு வந்து ஒரு நார்மல் ஐசி எப்படி எடுத்து நம்ம க்ளீன் பண்ணி ரிப்ளேஸ் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கிறிஸ்டல் ஐசிஸ்ன்னு சொல்லும். ஓகே, ஸோ இது என்ன ஸ்டார்ட் ஆகுது பாருங்க, பிஎம்னு ஸ்டார்ட் ஆகுதா? அப்போ இது என்ன ஐசி? இது பார் ஐசி இது. ஓகே, இப்போ இந்த ஐசி கிறிஸ்டல் ஐசின்னு சொல்லுவோம். ஸோ பார்க்கறதுக்கு இப்போ கண்ணாடி மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் கிறிஸ்டல் ஐசின்னு சொல்லுவோம். இதை சேஞ்ச் எப்படி நம்ம பண்றது, இல்லை இதை இந்த ஐசி எடுத்துட்டு ஸ்கிராச் ஆகாம இல்லை கிராக் ஆகாம எப்படி எடுத்துட்டு நம்ம வந்து ரீபால் பண்றது, இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். Okay, so first S T R I C நான் எடுக்க போறேன். எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் ஐசியோட பொசிஷன் டாட் எங்க இருக்குன்னு நான் பார்த்துக்கிறேன். டாட் தெரியுதுங்களா? இதுதான் ஐசியோட பொசிஷன். ஓகே, ஸோ நான் போர்டில் இங்க இருக்கிறது இதோட அலைன்மெண்ட். இங்க கீழே கூட இருக்கு பாருங்க, தெரியுதா? அப்ப கீழே எங்க இருக்கு? ஓகே, ஸோ இந்த மார்க் வந்து பாத்தீங்கன்னா ஐசி இந்த கம்பார்ட்மெண்ட்குள்ளதான் உட்காருது, அதுக்காக அந்த இது கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னாக்கா டாட் இந்த பக்கம் இருக்கா? ஸோ இந்த பக்கம் எனக்கு ஷீல்டு இருக்கு இல்லையா? ஓகே, இந்த ஷீல்டில் ஒரு சின்னதாக ஒரு எக்ஸ் மாதிரி போட்டு வச்சுக்கிறேன். அப்போ எனக்கு தெரியுது டாட் வந்து இந்த டைரக்ஷன்ல தான் எனக்கு வரும். ஓகே, இல்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு எண்டு இங்கே வேற எதனா ஷீல்டு இருந்துச்சுன்னா நீங்கள் போர்டில் அப்படிலாம் ஸ்க்ராட்ச் பண்ணக்கூடாது, மதர் போர்டில் ஸ்க்ராட்ச் பண்ணக்கூடாது, ஷீல்டில் நீங்கள் ஸ்க்ராட்ச் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே இப்போ எந்த காம்போனன்ட் ஆர் ஐசி எடுக்க முன்னாடி நம்ம என்ன அப்ளை பண்ணணும்? Flux paste. Okay, C பாருங்க, ஃப்ளக்ஸ் பேஸ்ட் நீங்க மேலே அப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லை. எனக்கு தேவை ஐசிக்கு கீழே அந்த ஃப்ளக்ஸ் பேஸ்ட் போகணும். ஓகே, நிறைய பேர் என்ன பண்றீங்க, மேலே இப்படி அப்ளை பண்ணிட்டு விட்டுட்டு ஹீட் பண்ண ஸ்டார்ட் பண்றீங்க. ஓகே, இது ப்ராப்பர் கிடையாது. ஸோ எனக்கு ஐசிக்கு கீழே மட்டும் போனால் போதும். ஓகே, இப்போ நான் எவ்வளோ குவான்டிட்டி எடுத்திருக்கேன்னு தெரியுதா? ரொம்ப கம்மியாக தான் வச்சிருக்கேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இப்படி வைக்கிறேன். இந்த பக்கம் வச்சாக்கா எனக்கு இந்த ரெண்டு காம்போனன்ட்ஸ் இருக்கா? இப்போ நான் என்ன பண்றேன், இந்த டைரக்ஷன்ல வைக்கும் போது எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கு பிடிக்கிறது. ஓகே, பாருங்க, என்னோட ஃபியூச்சர் நகர்ல எது நகர்ந்து இருக்கு? என்னோட மதர் போர்டு தான் நான் ரொட்டேட் பண்ணிக்கிறேன். என்னோட ஹேண்ட் பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி நான் ரொட்டேட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ டெம்பரேச்சர் எவ்வளோ வைக்கணும் ரிமூவ் பண்றதுக்கு? Three thirty or three fifty. Three தேர்ட்டிலேருந்து three fifty வரைக்கும் வச்சுக்கோங்க. ஓகே, ஏர் வந்து த்ரீ ஆர் ஃபோர் உங்களோட ஹேண்ட் ஸ்கில் பொறுத்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் இங்கே பாருங்க, எனக்கு எங்கே வேணுமோ அங்கே மட்டும்தான் நான் அப்ளை பண்ணுறேன். ஓகே, ஸோ இங்கே பாருங்க, கரெக்டாக ஐசியை மட்டும் ரொட்டேட் பண்ணுறேன்னா கிளியராக தெரியுதா? நான் என்ன பண்ணல, ரொம்ப டிஸ்டன்ஸ் வைக்கல, இல்லை ரொம்ப க்ளோசர் ஆகும் போல. ஓகே, மீடியம்லேயே வைங்க.
இந்த மாதிரி நல்லா ரொட்டேட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு இன்டர்ஃபேஸ் மட்டும் இருக்கா? இது மெல்ட் ஆகுது அப்படின்னாக்கா இதுக்குள்ள மெல்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஓகே, ஸோ அதனால வெளியே இருக்கிற இந்த இன்டர்ஃபேஸ்லாம் மெல்ட், இப்போ மெல்ட் ஆயிருக்கா? ஸோ மெல்ட் ஆன பிறகு டச் பண்ணி பாருங்க, ஐசி இன்னும் ஆடலை. ஆடிச்சுன்னா மட்டும்தான் உள்ள மெல்ட் ஆச்சுன்னு அர்த்தம். ரொம்ப மைல்டாக ஹோல்ட் பண்ணுங்க. ஷேக் ஆகுதா? ஷேக் ஆனோடனே பிக் பண்ணி ரிமூவ் பண்ணுங்க. அவ்வளோதான். எடுக்கும் போது ப்ளோயரும் சேர்ந்து எனக்கு வந்துடணும். ஓகே, அதே மாதிரி நீங்கள் பிடிக்கும் போது ரொம்ப டைட்டாக பிடிக்கக்கூடாது. ஓகே, நீங்கள் இனிஷியல் ஸ்டேஜஸில் என்னென்ன மிஸ்டேக் பண்ணுவீங்கன்னு நான் சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் பிடிக்கும் போது என்ன பண்ணுவீங்க, இந்த டிப்பில் மட்டும் பிடிப்பீங்க, ரொம்ப அழுத்தி பிடிப்பீங்களா? தெரியுதா என்ன ஆகுதுன்னு? நல்லா அழுத்தி பிடிப்பீங்க, பண்ணினே இருக்கும் போது இப்படி ஆகிடும். ஐசி டிப்ல என்ன ஆகுது, எல்லாம் உடையுதா? ஸோ நீங்கள் ஹோல்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட்டு என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்க, தெரியுதா? போர்டில் எடுத்துன்னு போய் வச்சுட்டேன்னா டியூசரை போர்ட்லேருந்து இப்படி ஹோல்ட் பண்ணுங்க, அடியிலேருந்து ஐசியை பிடிக்கிற மாதிரி ஹோல்ட் பண்ணுங்க. ஓகே, நீங்கள் மேலே இருக்கிற டிப்பை ஹோல்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா ரொம்ப அழுத்தும் போது டிப்பு கிராக் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஓகே, இப்போ நம்ம ஐசி எடுத்தாச்சு. இப்போ இது பேக் சைடு பாருங்க, எனக்கு எப்படி இருக்கு, கோல்டன் கலர் இருக்கா? ஸோ இந்த மாதிரி கோல்டன் கலர்ல இருக்கும்போது இந்த ஐசிஸ்க்கு மேக்ஸிமம் விக்கு யூஸ் பண்ணாதீங்க. ஓகே, நீங்க விக்கு யூஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா ஸ்கிராச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஓகே, ஸோ இதையும் நீங்க என்ன சொல்லலாம், ஒரு கிறிஸ்டல் ஐசியும் நீங்க இதை சொல்லலாம். மேலே பார்க்கறதுக்கு தான் உங்களுக்கு பாலிஷா இல்லை, பட் கீழே எப்படி இருக்கு, நல்லா பாலிஷா இருக்கு. ஓகே, ஒரு மிரர் எஃபெக்ட் நம்மளுக்கு இருக்கு. ஓகே, இப்போ இதுல இருக்கிற லெட் வந்து என்னது, நம்ம ஃபர்ஸ்ட் டைம் மதர் போர்ட்ல இருந்து எடுத்திருக்கோம். அப்ப இதுல இருக்கிற பிபிடி என்னவா இருக்கும், ஒரு ஹையர் டிகிரி செல்சியஸ்ல இருக்கிற பிபிடி அவங்க யூஸ் பண்ணிருப்பாங்க. நம்ம இதை என்ன பண்ண போறோம், ஒன் எயிட்டி டிகிரியா கன்வெர்ட் பண்ண போறோம். Okay, two main reasons for converting one eighty degree. So ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்க பிளேஸ் பண்ணும்போது பக்கத்துல இருக்கிற காம்பனண்ட் ஆர் ஐசி மெல்ட் ஆகிறதுக்கு முன்னாடி என்னோட ஐசி மெல்ட் ஆகி பிளேஸ் ஆகும். ஓகே, செகண்ட் உங்களுக்கு ஹையர் டிகிரி ஆஃப் பிபிடி நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னாக்கா என்ன ஆகும், உங்க இந்த டெம்பரேச்சர் இருக்கு இல்லையா, சால்டரிங் டெம்பரேச்சர் ஈவனா வராது, அங்கங்க ஸ்டக் ஆகுற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா டெம்பரேச்சர் உங்களுக்கு ஈக்குவலா ஆகல. ஓகேவா? அதனால தான் நம்ம ஒன் எயிட்டி த்ரீ கன்வெர்ட் பண்ணோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு ஃப்ளக்ஸ் பேஸ்ட் வைக்கிறேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக பிபிடியை பிளேஸ் பண்ணுங்க.
தெரியுதா நான் அளவு எவ்வளோ எடுக்கிறேன்ட்டு? ஓகே, இப்போ சால்ட்ரைன் வைங்க. சரி, இங்கே நல்லா பாருங்க, நான் சால்ட்ரைன் யூஸ் பண்ணுவேன். ஆனால் என்னோட சால்ட்ரைன் டிப் இருக்கு இல்லையா, அது போய் டச்சை சாரி ஐசியை டச் பண்ணாது. தெரியுதா? இப்போ நான் மேலேருந்து பார்க்கும் போது டச் பண்ணுற மாதிரியே உங்களுக்கு தெரியும். ஆனால் சைட் வியூவில் காமிக்கிறேன் பாருங்க, டச் ஆகுதா? ஓகே, ஸோ இதில் லெட்டு ஃபார்ம் ஆச்சு இல்லையா, நான் வச்ச லெட்டு, இந்த லெட்டு தான் ஆக்சுவலாக போயிட்டு ஐசியை டச் பண்ணுது. தெரியுதா? சால்ட்ரைன் இருக்கிற லெட்டு இப்போ எக்ஸஸ் ஆயிருக்கா? இந்த லெட்டு தான் போய் என்ன ஆகுது தெரியுதா? இப்போ கிளியரா? அந்த லெட்டு தான் போயிட்டு ஐசியை டச் ஆகுது. ஓகே, உங்க சால்ட்ரைன் போயிட்டு ஐசியை டச் ஆச்சு அப்படின்னாக்கா ஐசி ஸ்கிராச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஓகே, இந்த மெத்தட் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாக்கா நீங்க பத்து வாட்டி பதினஞ்சு வாட்டி இந்த ஐசி நீங்க ரீபால் பண்ணாலும் இந்த ஐசியில எந்த ஸ்கிராச்சுமே ஆகாது. ஓகே, ஏன்னா அந்த இடத்துல நமக்கு என்ன ஏற்படலை, ஃப்ரிக்ஷன் ஏற்படலை, உராய்வு எதுவுமே ஏற்படலை. அதனால மேக்ஸிமம் உங்களுக்கு ஸ்கிராச்சஸ் ஆகாது. ஓகே, ஸோ டியூசரை லைட்டாக இந்த மாதிரி மேலே ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ என்ன பண்ணுங்க, பொறுமையாக உட்காந்து பண்ணுங்க. ஓகே, ஸோ இப்பயும் நான் சைட் வியூ காமிச்ச மாதிரியே தான் நான் பண்ணுறேன். ஓகே, அதே மாதிரி பர்ஃபெக்டாக ஃப்ளாட்டாக வேணும்னு அவசியம் இல்லை. சரி, உங்களோட பர்பஸ் என்னது, நீங்கள் ரீபால் பண்ண போறீங்க. ஓகே, அதோட சர்ஃபேஸ் ஃப்ளாட்டாக இருந்தானே இல்லை கொஞ்சம் லெட்டோட இருந்தானே எப்படியும் ரீபால் பண்ண தான் நம்ம ஒரு. ஓகே, அதனால எனக்கு இந்த அளவுக்கு கிளீனிங் இருந்தால் எனக்கு அது போதும். ஓகே,
ஜாஸ்தி இருந்தாலும் நம்ம ரேஸ் பண்ணும்போது
ஒன்றும் வராது ப்ரோ, ஒன்றும் வராது.
நீங்க குசரிச்சு தட்டல
அழுத்துல லைட்டாக ஹோல்ட் பண்ணிக்கிட்டேன், அழுத்திங்கனாக்கா கிராக் ஆகிடும்.
சைடில் சைடில்
சைடில் பிடிச்சும் பண்ணலாம். சைடு நீங்கள் பிடிக்கும் போது என்ன பண்ணுவீங்க, ப்ரெஷர் அதிகமாக கொடுத்துட்டீங்கன்னாக்கா என்ன ஆகும், கிராக் ஆகும். டிப்பு மட்டும் கிராக் ஆகி உக்காந்து நிற்கும்.
எந்த ஐசி நீங்க பிசிக்கு போடுறது அதெல்லாம்
அதுலேயும் வைக்கலாம் ப்ரோ. எல்லாருமே ஒவ்வொரு மெத்தட் யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, ஒருத்தர் பிசிபி ஹோல்டரில் வச்சுட்டு க்ளீன் பண்ணுவார், ஒருத்தர் கையிலே இந்த மாதிரி கொடுத்து ஹோல்ட் பண்ணுவார்.
இல்லை, எது ஈஸியாக இருக்கும்? இந்த மாதிரி டேப்.
என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப சிம்பிள். ஓகே, நான் ஒரு பிசிபி ஹோல்டர் எடுத்து அதில் பிக்சரில் வச்சு அதில் டைட் பண்ணி டைட் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா டைட் பண்ணிட்டனாலும் டேமேஜ். ஓகே, எனக்கு பொறுத்த வரைக்கும் ஐசி டேமேஜ் இல்லாமல் ரிஸ்க் ஃப்ரீயாக நான் பண்ணுறேன். ஓகே, பெரிய ரிஸ்க் இருக்கக்கூடாது, அவ்வளோ. நான் சான்ஸ் எதுவும் கொடுக்கூடாது, நம்ம இந்த டேமேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் எதுவுமே கொடுக்கூடாது, அந்த மாதிரி ஒர்க் பண்ணணும். ஓகே, இப்போ நம்ம பண்ணியாச்சு, இப்போ க்ளீன் பண்ணியாச்சா? இப்போ யூனிவர்சல் ஸ்டென்சில் எடுத்துக்கோங்க. ஓகே, எல்லாருமே ஐசி பண்ணும்போது ரெண்டு டிஷ்யூ வச்சுக்கோங்க, பாட்டம்ல ரெண்டு டிஷ்யூ இருக்கணும். ஓகே, எனக்கு ஒரு டிஷ்யூ கொடுத்துருங்க, இருக்கா?
கொடு ப்ரோ, ஒன்று போதும். வேணா விடுங்க ப்ரோ, கரெக்டாக இருக்கு. நான் ரெண்டாக இருந்தது நாலாக மடிச்சு வச்சுக்கிறேன், அவ்வளோதான். இப்போ இதோட பேட்டர்ன்ஸ் பாருங்க, எனக்கு ஜிக்ஜாகா இருக்கா? ஓகே, அதாவது ஒரு ஜிக்ஜாகா இருக்கு. இப்போ இந்த பேட்டர்ன் மேலே போயிட்டு மேலே போயிட்டு வர மாதிரி தானே இருக்கு. ஓகே, இப்போ நம்ம வந்து யூனிவர்சல் ஸ்டென்சில் யூஸ் பண்ண போறோம். இந்த யூனிவர்சல் ஸ்டென்சில்லையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த பேட்டர்ன் எப்படி இருக்கு? சேம் ஐசியில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கா? ஸோ இதுல எப்படி இருக்கு? ஐசியில் எப்படி இருக்கோ அதே மாதிரியே ஜிக்ஜாகா தான் இருக்கு. அப்போ இது ரெண்டும் ஃபர்ஸ்ட் மேட்ச் பண்ணி பாருங்க. ஓகே, இப்போ நான் மேட்ச் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஸோ இங்க பாருங்க. ஸோ கொஞ்சம் லிஃப்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணுங்க. இப்போ லிஃப்ட் பண்ணி ஓப்ப ஹோல்ட் பண்ணும்போது நான் ஐசியை போய் அது டச் ஆகலை. ஸோ இங்க பாருங்க, நான் இந்த ரெண்டு ஃபிங்கர் வச்சுட்டு நான் என்ன பண்றேன், இந்த பாட்டம்ல இருக்கு இல்லையா, இந்த பாட்டம்ல இருக்கும் போது என்ன ஆகுது, எங்கேயுமே சப்போர்ட் என்னோட கை தானே போய் கீழே டச் ஆகுது. இந்த கேப்பை வச்சு நான் மூவ்மெண்ட் பண்ணி நான் செக் பண்ணி பார்த்துக்கிறேன். ஓகே, நீங்க டேரக்டா ஐசியில் வச்சு வச்சுட்டீங்க அப்படின்னாக்கா ஐசி இதுல ஒட்டிக்கும். நீங்க மூவ்மெண்ட் பண்ணும்போது ஐசியும் சேர்த்து நகரும், உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்காது பார்க்கறதுக்கு. ஓகே, ஸோ அந்த கரெக்டாக அந்த ஹோலுக்கு அலைன்மெண்ட்டுக்கு எடுத்துங்க. ஓகே, சிங்க பாருங்க, இப்படி இப்படி மட்டும் மூவ்மெண்ட் பண்ணாதீங்க, இந்த ரொட்டேஷனும் கொடுத்து செக் பண்ணி பாருங்க. ஓகே, உங்களுக்கு கரெக்டாக அலைன்மெண்ட் ஆகணும்னாக்கா இந்த டிகிரிலையும் உங்களுக்கு ரொட்டேட் பண்ணி செக் பண்ணி பாருங்க.
இப்போ சில இது லெட்ஸ் இல்லை.
லெட்ஸ் இல்லைனாக்கா அங்கே ஒட்டாது. சரி, இது க்ளீன் பண்ணிக்கிறேன். எதுக்காக டிஷ்யூ வைக்கிறதுக்கா ப்ரோ? ம் இப்போ நீங்க ஒரு இந்த டேபிள்ல இருக்கிறீங்க, ஐசியோட திக்னஸ் கொடுக்குதா? ஐசியோட திக்னஸ் கொடுக்குது. இப்போ இது வச்சா என்ன ஆகும்? ஃபிளாட் சர்ஃபேஸ் இப்படி தானே வரும்.
இந்த பெண்ட் உங்களுக்கு வருமா? ஐசி இருக்கிற இடத்துல மட்டும் மேடாக இருக்கும். அப்போ என்ன ஆகாது, இது வந்து ஐசியில் ஃப்ளாட்டாக உட்காராது. இதுதான் ஐசி ஃப்ளாட்னாக்கா உங்க இது இப்படி உட்காரும், கர்வ் மாதிரி.
கவ் மாதிரி வரும்.
அப்போ மிடில் மட்டும் எக்ஸ்ட்ரா பிபிடி இருக்கும், எட்ஜஸ்ல கம்மி பிபிடியாக போகும். ஓகே, ஸோ இதுக்காக நான் என்ன பண்ணுறேன், ரெண்டு சைட்லையும் டிஷ்யூ வைக்கும் போது என்ன ஆகும், ஃப்ளாட்டாக உட்காரும். அந்த ஐசி இருக்கும் போது டிஷ்யூக்கு கீழே போகும். இப்போ உங்களுக்கு இப்போ ஃப்ளாட்டாக உட்கார ஆரம்பிக்கும். ஸோ இதுக்காக தான் டிஷ்யூ வைக்கிறது. ஓகே, அந்த குஷன் எஃபெக்ட் குஷன் எஃபெக்டே இதை கொடுக்கும். ஓகே, ஸோ கரெக்டாக எல்லா அந்த இன்டர்ஃபேஸும் எனக்கு அந்த ஹோலுக்கு நேராக எனக்கு கரெக்டாக தெரியணும். ஓகே, இது வந்து யூனிவர்சல் ஸ்பென்சில். எனக்கு இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துலலாம் இன்டர்ஃபேஸ் தெரியுது, ஆனால் இந்த இடத்துல என்ன இல்லை, இல்லை கோல்டன் கலர் மட்டும் தான் தெரியுது. இந்த இடத்துலையும் லெட்டர் ஃபார்ம் ஆகும், ஆனால் என்ன ஆகாது, சால்வ் ஆகாது. ஓகே, உங்களுக்கு இந்த இன்டர்ஃபேஸ் இருக்கு இல்லையா, இந்த இன்டர்ஃபேஸ் இருக்கிற இடத்துல மட்டும்தான் லெட்டர் சால்வ் ஆகும், மீதி இருக்கிற இடத்துல சால்வ் ஆகாது. அதனால கவலை இல்லை. ஓகே, இப்போ பிபிடி இருக்கு இல்லையா, ஸோ பிபிடியை நல்லா ட்ரை பண்ணிடுங்க. ஓகே, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க, எக்ஸ்ட்ரா ஃப்ளக்ஸை போடுவீங்க. ஓகே, இப்போ என்ன பண்ணும், எவ்வளோ தேவையோ எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி காட்டன் கிளாத்தோ டிஷ்யூவோ ஓகே இதில் வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா இதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா ஃப்ளக்ஸ் எல்லாமே அப்சர்வ் ஆகிடும். ஓகே, என்னோட பிபிடி சூப்பர் ட்ரை ஆகிடும். ஓகே, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பிபிடியை ட்ரையாக யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ ரிசல்ட் நல்லா இருக்கும். ஓகே, பிபிடியை ட்ரை பண்ணியாச்சு. இப்போ எனக்கு தேவையான அளவு மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ இங்கே பாருங்க, என்னோட ரெண்டு ஃபிங்கரும் நான் அப்படி ஹோல்ட் பண்ணியிருக்கேன்னா, இந்த ரெண்டு ஃபிங்கரும் நான் அப்படியே ஹோல்ட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பக்கத்துக்கு ரொம்ப வைடாகவும் பிடிக்கல, ரொம்ப க்ளோஸாகவும் பிடிக்கல. ஓகே, ரொம்ப வைடாக பிடிச்சிங்கனாக்கா கம்ஃபர்டபுள் இருக்காது, பொசிஷன் சேஞ்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ ஒரு மீடியம் லெவலில் அதை ஹோல்ட் பண்ணுங்க. ஓகே, இந்த ஹோல்டு எதுக்கு அப்படின்னாக்கா போட்டு அழுத்தக்கூடாது. ஓகே, அந்த ஹோல் அந்த பொசிஷன் மாற்றாமல் இருக்கிறதுக்கு மட்டும்தான் இருக்கணும். ஓகே, ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ணுங்க, பிபிடி இருக்கு இல்லையா, அப்ளை பண்ணுங்க. உங்க ஃபிங்கரே வச்சு என்ன பண்ணுங்க, எல்லா இடத்துக்கும் அப்ளை ஆகிற மாதிரி இப்படி அப்ளை பண்ணுங்க. ஓகே, பண்ணிட்டு அப்படியே தொடச்சிடுங்க. இப்போ அந்த லெட் இருக்கிற இடத்துலையும் இன்டர்ஃபேஸ் இருக்கிற இடத்துலையும் இன்டர்ஃபேஸ் இல்லாத இடத்துலையும் எனக்கு என்ன போய் உட்காந்துருக்கு, லெட் போய் உட்காந்துருக்கு. ஓகே, இப்போ பென்ட் யூசர் வச்சுக்கோங்க. ஓகே, யாரா ஒருத்தர் பென்ட் யூசர் கொடுங்க. சரி வேணாம் விடுங்க, என்கிட்ட இருக்கு. ஸோ பென்ட் யூசர் இருக்கு இல்லையா, இப்போ எனக்கு ஐசி தெரியும், இதுக்குள்ளதான் இருக்கு. ஓகே, அப்போ பென்ட் யூசர் நீங்க எப்படி இருக்கணும்னாக்கா, எனக்கு இந்த ஃபிளாட் சர்ஃபேஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஃபிளாட்டாக உட்காந்து. ஓகே, நீங்க என்ன பண்ணக்கூடாது, இப்படி பிடிக்கக்கூடாது. இப்படி பிடிச்சாக்கா இதுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கலாம், ஸ்ட்ரீட் யூசரே வச்சிருக்கலாம். ஏன்னா ஒரே ஒரு பாயிண்ட் தான் போயிட்டு டச் ஆகுது. ஸோ ஃபிளாட்டாக ஹோல்ட் பண்ணுங்க. ஓகே, ஓகேவா? ஸோ இதுக்குள்ளே தானே ஐசி இருக்கு. நான் என்ன பண்ணல, இவ்வளோ தூரம் ஃப்ரீயாக விட்டாக்கா என்னோட டியூசர் இவ்வளோ தூரம் வரும். இப்படி ஹோல்ட் பண்ணனாக்கா என்ன இருக்கு, ரொம்ப ஸ்பேஸ் அதிகமாக இருக்கா? மெட்டல் ஹீட் ஆச்சுனாக்கா என்ன ஆகும், உருகுமா? மெட்டல் ஹீட் ஆச்சுனாக்கா எக்ஸ்பேண்ட் ஆகும். ஓகே, இது ஷீட் மெட்டல் தானே. இப்போ நம்ம ஹீட் அப்ளை பண்ண போறோம்னா ரொம்ப பெரிய கேப் விட்டனாக்கா என்ன ஆகும், உப்ப ஆரம்பிக்கும். மெட்டலே வந்து உப்ப ஆரம்பிக்கிற மாதிரி வரும். ஓகே, அது ஆகாம இருக்கிறதுக்கு தான் நம்ம என்ன பண்றோம், கரெக்டா ஐசி எவ்வளவோ அவ்வளோ தூரத்துக்கு நம்ம பிளேஸ் பண்றோம். ஓகே, இப்போ என்ன பண்ணுங்க, same three hundred degree Celsius வச்சுக்கோங்க. ஏர் வந்து ஒன் வச்சுக்கோங்க. ஏர் அதிகம் வேணா three hundred degree Celsius. Okay, இது ஒன் எயிட்டி த்ரீ தானே, வெறும் ஐசி மட்டும் தானே எடுக்கிறோம், அதனால ப்ளஸ் ஹண்ட்ரட் டிகிரி இருந்தால் நம்மளுக்கு போதும். ஓகே, இப்போ ஒரே கார்னர்ல மட்டும் அப்படியே காமிச்சிட்டே இருங்க. மெல்ட் ஆகுதா? மெல்ட் ஆக மெல்ட் ஆக உங்க ப்ளோயரை முன்னாடி எடுத்துட்டே போங்க. ஓகே, ஒரு சில இடத்துல நம்மளுக்கு எக்ஸஸா இருக்கு இல்லையா, அது ஆல்ரெடி let இல்லாத இடத்துல இருந்து நம்மளுக்கு வந்திருக்கும், பரவாயில்ல. ஓகே, ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு என்ன பண்ணுங்க, டியூசரை ரிலீஸ் பண்ணுங்க. ப்ளோயர் எடுக்கும் போதே டியூசர் எடுக்காதீங்க. ஓகே, நீங்க ப்ளோயர் எடுத்தாலும் உள்ள இருக்கிற let melting பாயிண்ட்ல தான் இருக்கும். ஸோ கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் கழிச்சுட்டு டியூசர் எடுங்க. இப்போ நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ இங்க பாருங்க, இங்க லெட் இருந்ததா? ஆனா இல்ல. அந்த ஏர் ஃப்ளோக்கு என்ன இருக்கு, நகுர்னு வந்து இங்க உட்காந்துருக்கா. ஓகே, ஏர் ஃப்ளோக்கு நகுர்னு வந்து இங்க உட்காந்துருக்கு. அதனால தான் என்ன பண்ணும், ஏரை ஃபுல்லா லோ பண்ணணும். ஓகே, இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, இப்போ இங்க பாருங்க, இப்போ என்னோட ஐசி வெளியே வருமா அந்த பக்கம்? வராது. இப்போ இந்த இடத்துல பாருங்க, இந்த ஹோலோட டயாமீட்டரை விட let form ஆயிருக்கிற டயாமீட்டர் பெருசு. ஓகே, இப்போ என்ன ஆகுது, உள்ள நடுவுல ஸ்டென்சில் மாட்டினு இருக்கு. இந்த பக்கமும் let solve ஆயிருக்கு, இந்த பக்கமும் லெட் இருக்கு. இப்போ என்ன ஆகுது, வராது. இப்போ குச்சி விட்டா என்ன ஆகுது, ஐசியோட இன்டர்ஃபேஸே சேர்ந்து வந்துடும். ஓகே, அப்ப என்ன பண்ணும், இந்த டயாமீட்டர் எல்லாமே இந்த சைஸ்க்கு நம்ம ரெடியூஸ் பண்ணணும். ஓகே, இப்போ பிளேட் எடுத்துக்கோங்க. பிளேட் எடுத்துட்டு என்ன பண்ணுங்க, இப்படி ஸ்கிராச் பண்ணாதீங்க, ஸ்லைஸ் பண்ணுங்க. தெரியுதா?
ஒரு அழுக்கு எடுக்கிறாரு, இழுக்கல அழுக்கிறாரு. இழுத்தா
ஓகே, ஸ்லைஸ் பண்ணியாச்சா? இப்போ எனக்கு ஒரு சில இடத்துல கட் ஆயிருக்கு, ஒரு சில இடத்துல கட் ஆகல. கட் ஆகல அப்படின்னாக்கா அந்த கேப் ஸ்டென்சிலோட திக்னஸோட உள்ள ஃபார்ம் ஆயிருக்கிற லெட் வந்து எனக்கு கம்மியாக இருக்குன்னு. ஓகே ஓகே இப்போ ஒரு சில இடத்துல எனக்கு ரொம்ப கட்டே ஆகாம இருக்கு இல்லையா, கட் ஆகல அப்படின்னாக்கா என்ன அர்த்தம், லெட் ரொம்ப கம்மியா இருக்குன்னு அர்த்தம். ஓகே, இப்போ என்ன பண்ணுங்க, திருப்பியும் பிபிடியை அப்ளை பண்ணுங்க.
ஓகேவா? அப்ளை பண்ணிட்டு திருப்பி என்ன பண்ணுங்க, டியூசரை அதே மாதிரி ஹோல்ட் பண்ணுங்க. அதே மாதிரி டியூசர் வச்சு ஹோல்ட் பண்ணும்போது நிறைய ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. ஓகே, ஜஸ்ட் ஹோல்டிங் மட்டும்தான். இப்போ ஒரு இடத்துல மட்டும் நம்மளுக்கு அதிகமாக இருக்கா? ஓகே, திருப்பி நான் என்ன பண்ணுறேன், ஸ்லைஸ் பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ எல்லாமே நம்மளுக்கு டயமீட்டர் ஈக்குவலாக இருக்கா? இப்போ என்ன பண்ணுங்க, தின்னர் விடுங்க. Thinner or petrol anything okay. என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி லைட்டாக தட்டுங்க. இந்த மாதிரி தட்டினோடனே வந்துருச்சுனாக்கா எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. தட்டினாலும் வர மாட்டேங்குது அப்படின்னாக்கா ஏதோ டயமீட்டர் பெருசாக இருக்குன்னா. ஓகே, திருப்பியும் ஒரு வாட்டி பிளேட் போடுங்க. பிளேட் போட்டுட்டு பண்ணுங்க. இதான் அங்கே இருக்கு.
பின்னாடி ஆஃப் பண்றேன். கீழே ஒண்ணு மட்டும். ஆ.
எங்க அப்புறம் அந்த எக்ஸ்ட்ரா பால்ஸ் ப்ரோ, அது அவ்வளோதான். நல்லா க்ளீன் பண்ணிங்கனாக்கா ஆகிடும். ஓகே, ஸோ பண்ணிவிட்டு சைட்லேருந்து எப்போவுமே பாருங்க. ஓகே, ஸோ எல்லாமே ஈக்குவல் டயமீட்டரில் இருக்கா? ஸோ இதுதான் ப்ராசஸ் நீங்கள் பண்ணுறது. ஓகே, ஸோ இப்போது இன்னொரு ஒரு அந்த கிறிஸ்டல் ஐசி எடுத்துகிட்டு சேம் திங் பண்ணுவோமா? ஸோ இந்த I C. Okay, so first process என்னது? Flux paste. Okay,